குலசாமியோட உருவம் எப்படி தெரியும்? அதாவதுங்க, குலசாமி எல்லைக்கு போனாலே அந்த குலதெய்வ அந்த எல்லையில் இருக்க மண்ணுக்கு ஈடான சக்தி வேற எங்கேயுமே இல்லை. குலதெய்வத்தோட அந்த எல்லையில் இருக்க மண் வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு எதுக்கு குலதெய்வத்தோட உருவம் மண்ணில் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வம் கற்சிலையாக இருக்கும், அல்லது மண் மண் சிலையாக இருக்கும், இல்லைன்னா சுதையாக இருக்கும். அதே சமயம் குலதெய்வத்தோட வாகனங்கள் மண்ணில் இருக்கும், சுதையாகவும் இருக்கும், கல்லுல இருக்கும். அதே சமயம் குலதெய்வத்தோட ஆயுதங்கள் வந்து இரும்புல இருக்கும், அதே சமயம் மண்ணாலே இருக்கும், அதே சமயம் ஐம்பொன்னாலே இருக்கும். சரிங்க, இன்னைக்கு குலதெய்வத்தோட உருவம் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அந்த குலதெய்வ எல்லையில அந்த குலதெய்வத்துக்கு வாகனம் செய்கிறாங்க. குதிரை குதிரை வாகனம் செஞ்சு மண்ணுல செஞ்சு அந்த எல்லைக்கு கொண்டு வர்றாங்க. அப்போ எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து துடிய விரதம் முடிச்சு பங்காளிகள் எல்லாரும் சேர்ந்து அந்த அச்சக்கார காணிக்கை கொடுக்குறாங்க. அப்போ அந்த சாமி, நீங்கள் பிடிச்ச அந்த கடுமையான விரதம், அந்த கடுமையான பக்தி, நீங்கள் முயற்சி செய்கிற இந்த வாகனத்தை நான் பரிபூரணமாக நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு காட்டி கொடுக்குது. எப்படி காட்டி கொடுக்குது? அந்த குலதெய்வத்தை அந்த அந்த பாத்தியப்பட்ட அந்த பங்காளிகளுக்கும் சாமியாடிகளுக்கும். எவ்வளவு அழகான ஒரு நிகழ்வு பாருங்க. அந்த எல்லையில அந்த வாகனம் வந்து மண்ணுல தான் செய்கிறாங்க. மண் எடுத்து அதே சமயம் அந்த அந்த உருவத்தை, அந்த குதிரையோட அந்த குதிரை வாகனத்தையும் அந்த குதிரை மேலே இருக்கிற அந்த சாமியோட உருவத்தை செய்கிற அந்த மண்ணுல, இந்த மண்ணுல இருந்து நான் வரப்போறேன் அப்படின்னு அந்த பங்காளிகளுக்கு ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க போய் என்ன பண்றாங்க, ஒரு கீழே ஒரு மண் இருக்கு, அந்த மண்ணை தோன்றாங்க. மண்ணை தோண்டும் போது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த மண்ணுல நான் எப்படி நான் பரிபூரணமாக நான் வர்றேன், இந்த மண்ணுல நான் எதுவாக உங்களுக்கு காட்சியளிக்க போனேன், என்னுடைய உருவம் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த சாமி தெரியப்படுத்துது. அப்போ என்ன பண்றாங்க, அந்த அம்மா மண்ணை தோண்டும் போது முதல்ல ஒரு இரும்பு, அதாவது இந்த மம்பட்டி இருக்கும் பார்த்தீங்களா, மண் வெட்டி, அந்த மம்பட்டியில் புடி இருக்கும், புடி இல்லாமல் வெறும் இரும்பு மட்டும் இருக்கும் பாருங்க. அந்த மண் வெட்டி, மண்ணை வெட்டி அள்ளுறது, அதில் அந்த மரப்பிடி இல்லாமல் அந்த மண் வெட்டி அந்த இரும்பாலானது ம இரும்பாலானது மட்டும் அந்த மண்ணுலேருந்து வருது. அந்த அம்மா ஆச்சரியத்தோடு எடுக்கிறாங்க, இது என்ன, நாம் மண்ணை தோன்றோம், உள்ளேருந்து இது மாதிரி ஒரு மம்பட்டி வருதே, ஒரு இரும்பு வருதே அப்படின்னு. அதை எடுக்க காரணம் என்ன அப்படின்னா, குலதெய்வத்தோட ஆயுதங்கள் எல்லாமே அருவா, வெட்டருவா, வேல்கம்பு, அதாவது சலங்கை, மணிக்கம்பு, சல்லடக்கம்பு, இது மாதிரி வள்ளையக்கம்பு, இது எல்லாத்துலேயும் அந்த இரும்பு பொருளானது கலந்துருக்கும். அப்போ அந்த இடத்துல நான் ஆயுதமா இரும்பை நான் விரும்பி நான் ஏற்கிறேன், இதுல இரும்பு போல நான் காட்சி அளிக்க போறேன் அப்படின்னு முதல்ல அவங்க மண்ணை தோண்டும் போது அந்த இரும்பாலான ஒரு பொருள் கிடைக்குது. சரி, அதை எடுத்து ஓரத்துல வச்சுடுறாங்க. மறுபடியும் தோன்றாங்க. மறுபடியும் தோண்டும் போது இந்த மண் விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன விளக்கு, இந்த கார்த்திகை நாள்ல விளக்கு போடுவாங்க, அந்த மண்ணாலான விளக்குல அந்த விளக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு விளக்கு அப்படியே ஒரு ஒரு விளக்கா ஒரு ஒரு விளக்கா அந்த மண் மண்ணிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க அதை ஒன்னொன்னா எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை ஒன்னொன்னா எடுக்கும்போது அவங்களுக்கு உடம்பு புல்லரிச்சு அந்த தெய்வத்தை பரிபூரணமா அவங்க உணர்றாங்க. ரொம்ப சந்தோஷமா எடுக்கிறாங்க. வர வர தோண்ட தோண்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு விளக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதையும் எடுத்து வச்சிடுறாங்க. அடுத்து மறுபடியும் தோன்றாங்க. மறுபடியும் தோண்டும் போது சங்கிலி இருக்கு பார்த்தீங்களா, சங்கிலி ஒரு மூணு அடியில ஒரு சங்கிலி அப்படியே உள்ள இருந்து பூமியிலிருந்து அப்படியே பொது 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 பொதுன்னு அப்படியே மேலே வருது. அந்த சங்கிலியை எடுத்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. அடுத்து தோன்றாங்க. தோண்டும் போது இந்த காதோல கருகுமணி சொல்லுவோம் பார்த்தீங்களா, காதோல கருகுமணி சாமிக்கு, ஆயுதங்களுக்கு, ஆபரண பெட்டிகளுக்கு, அதே சமயம் ஒரு சில கூடைகளுக்கு, சாமியோட இருப்பிடங்களுக்கு கா காதோல கருகுமணி வச்சு வணங்குவாங்க. அந்த காதோல கருகமணி வருது. அதையும் அப்படியே ரெண்டு கையால் அப்படியே மண்ணோடு அள்ளுறாங்க. அதை அள்ளும் போது கூட வெறும் அந்த காதோல கருகமணியோ மட்டுமே எடுக்காம அந்த மண்ணோட அள்ளுறாங்கன்னா ஏன்? அந்த மண்ணை விரும்பி ஏற்கிறதுனால அந்த மண்ணையும் அந்த காதோல கருகமணியும் அப்படியே வணங்கி ரெண்டு கையில அள்ளி அந்த இடத்துல வைக்கிறாங்க. இது வரைக்கும் என்ன வந்திருக்கு? அந்த மம்பட்டி வந்திருக்கு, அந்த விளக்கு கிளியாஞ்சட்டி விளக்கு வந்திருக்கு, அதே சமயம் அந்த சங்கிலி வந்திருக்கு, காதோல கருகமணி வந்திருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க? மறுபடியும் தோன்றாங்க. பவளமணின்னு சொல்லுவோம்ல, பவளம், பவள முத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பவள முத்து வருது. அப்படியே அதை எடுக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் தோன்றாங்க. ஒரு சின்ன ஒரு வெள்ளி கொலுசு. வெள்ளி கொலுசுனா ஒரு மாதிரியா நிறம் மாறி ஒரு துருப்பிடிச்ச நிலைமையில இருக்கிற ஒரு வெள்ளி கொலுசு. இது எல்லாம் அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து வச்சும்போது அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். கனவுல தெரியுதுங்க, கனவுல தெரியுது, என்ன நம்ம மண்ணை நம்ம தோண்டினோம், ஆனா நமக்கு இத்தனை வந்திருக்கே, இது நம்மளுடைய தெய்வங்களோட ஆயுதங்கள் மாதிரி தெரியுதே, விளக்கு, சங்கிலி, அதே சமயம் அந்த மம்புட்டி, அதே சமயம் அந்த பவள முத்து மாலை, இதுவும் இது மாதிரி நிறைய நம்மளுடைய ஆயுதங்கள் தெரியுதே, இது எதுக்கு காட்டுது அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரியா அவங்களுக்கு பிடிபடலை. சரின்னு அந்த இடத்துல முழிச்சுக்கிறாங்க. முழிச்சுக்கிட்ட உடனே அவங்களுக்கு நம்ம சாமி நம்ம சாமிக்கு நம்ம கும்பல இருக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொடுத்த அந்த குதிரையை பரிபூரணமா ஏத்துக்குச்சு. அங்க குதிரையோட பணி அங்க ஆரம்பமாயிடுச்சு. அதனால நீ மண்ணெடுத்து நீ செய்யற அந்த வாகனத்துல நான் ஆயுதங்களாக, ஆபரணங்களாக, சங்கிலியாக, இரும்பாக, முத்தாக, பொன்னாக, பொருளாக, காதோல கருகமணியாக நான் காட்சியளிப்பேன். உங்களை நான் அதிலிருந்து நான் காத்து கொடுப்பேன் அப்படின்னு அந்த சாமி அதை காட்டினது அவங்களுக்கு அப்பதான் பிடிபடுது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நாளா கும்பிடாம, நம்ம சாமியை வணங்காம, நம்ம சாமிக்கு தேவையானதை கொடுக்காம இப்ப இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நாம செய்யறோம். நம்ம சாமி இதை பரிபூரணமா ஏத்துக்குச்சப்பா. அதனாலதான் மண்ணுல இருந்து நமக்கு இத்தனையை காட்டி கொடுக்குது. நாம போற பாதை நல்ல பாதை. நம்ம சாமி நம்மளை காலத்துக்கும் காத்து நிற்கும். நம்ம சாமி நம்மளை பிள்ளைகளை, குடும்ப குட்டிகளை கைவிடாது அப்படின்னு சந்தோஷமா உடனே எழுந்து போய் அந்த தெய்வத்துக்கு ஒரு சூடத்தை நினைச்சு, சூடத்தை அப்படியே பொருத்தி பரிபூரணமா நினைச்சு வணங்குறாங்க. அந்த இடத்துல சூடத்தை பரிபூரணமா எரிச்சு வணங்கும் போது அடிக்குதுங்க அங்க சவணம், பள்ளி கண்ண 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 கண்ணன்னு அந்த இடத்துல பள்ளி சவணம் கொடுக்குது. அதாவதுங்க இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம ஒரு பொருளை, அது பொண்ணுலையும் பொருளையும் கோடியில கூட நம்ம அதை செஞ்சு நாம வச்சாலும் சாமி அதை ஏத்துக்குச்சுன்னா அதனுடைய உருவமே வேற மாதிரி இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, பணம் போடலாட்டினாலும் நல்ல மனம், பக்தி, உண்மையான எண்ணம், சிந்தனை, செயல்பாடு எல்லாரும் வேணுங்கிற அந்த ஒரு ஒற்றுமையோட அந்த குணம் கொண்டு நாம சாமிக்கு எதை செஞ்சாலும் அதுல சாமி நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பரிபூரணமா பேசும் அப்படிங்கிறதுக்காக இந்த உண்மை நிகழ்வு. ஆதி காலத்துல தன்னுடைய முன்னோர்கள் கும்பிட்ட அந்த வழிபாடுகளை மறுபடியும் இன்றைய தலைமுறைகள், இன்றைய குலமக்கள் சேர்ந்து வணங்கும் போது ஆதியில பேசின அதே தெய்வம் இப்பயும் என் பிள்ளைகளை காக்க பரிபூரணமா பேச போறேனப்பா. ஏன் என் பிள்ளை எனக்காக எது கொடுத்தாலும் அதுல நிற குறை இருந்தாலும் நிறைய மட்டுமே எடுத்துட்டு குறைகளை தவிர்த்து நான் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு என் பிள்ளை குட்டிகளை நான் காக்க போறேனப்பான்னு நம்ம குலசாமி நமக்கு காட்டி கொடுக்கிற உருவங்கள், உத்தரவுகள், நமக்கு கொடுக்கிற நம்பிக்கை, அதான் இந்த உண்மையான நிகழ்வு. அதனால இந்த பதிவுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க குலசாமி உங்க குலதெய்வ எல்லையில நீங்க ஒரு காரியம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் ஒண்ணு சேரணும். எல்லாருடைய பங்கு, எல்லாருடைய காணிக்கை, எல்லாருடைய வழிபாடு, எல்லாருடைய விரதம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வராத தெய்வத்தை கூட, பேசாத தெய்வத்தை கூட, அதாவது மண்ணுல புதஞ்சு கிடக்கிற தெய்வத்தை கூட, உயிரற்ற உடலா கிடக்கிற அந்த உயிர் அந்த உட சடலம் கூட பேசி உங்க குலதெய்வம் உங்களை காத்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த உண்மையான நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொண்டு, இக்கணத்துல அந்த தெய்வம் குதிரைய வாகனமா ஏற்று பரிபூரணமா நான் எல்லையில பவனி வர போறேன் அப்படின்னு மக்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை, நல்ல ஒரு நம்பிக்கையை கொடுத்த அனைத்து தெய்வங்களையும் பரிபூரணமா வணங்கி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.